ராஜேந்திரா ரொம்ப சந்தோஷமா வந்து அவனோட பொண்டாட்டியான வினிதாவுக்கு சாக்லேட் கொடுத்தான். வினிதா ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஏதோ சுப வார்த்தைய தன்னோட புருஷன் சொல்றான் அப்படின்னு சந்தோஷத்துல பொங்கி போனா. இப்படி சொல்லுங்க, என்னங்க அந்த நல்ல விசேஷம்? இன்னைக்கு எங்களுக்கு ஸ்வீட் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. மாமா சீக்கிரமா வாங்க, உங்க புள்ள ஏதோ நல்ல வார்த்தைய கொண்டு வந்திருக்காரு. இருடி, ஏண்டி அப்படி அவசரப்படுற? உங்ககிட்ட சொன்னதுக்கு அப்புறம் எங்க அப்பா கிட்டயும் சொல்றேன், அவசரப்படாத. ராஜேந்திரன் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அங்க ரங்கைய வந்தான். ஸ்வீட்டா ஸ்வீட்டா, எங்க ஸ்வீட்டு? சீக்கிரமா குடுங்க. எப்போ சாப்பிட்டது ஸ்வீட்டு? ரொம்ப நாளா நான் ஸ்வீட்டே சாப்பிடல. ஏதோ ஸ்வீட்டை கண்ணுல காட்டுங்க. இந்தாங்கப்பா, எடுத்துக்குங்க ஸ்வீட்டை. இப்படி ராஜேந்திரா கொடுத்த ஸ்வீட்டை எடுத்துக்கிட்டு ராஜையா சாப்பிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. ஸ்வீட்டு நல்லா இருக்குடா. ஆமா, என்ன இன்னைக்கு ஸ்வீட் கொண்டு வந்திருக்க? என்னப்பா உனக்கு வேலை கிடைச்சதா? ஆமாப்பா, எனக்கு வேலை கிடைச்சது. குமஸ்தா உத்தியோகம். குமஸ்தா வேலையா? அப்போ நிம்மதியா வேலை செய்யலாங்க. ஆமா, வேலை செய்யும் போதே இன்கிரிமெண்ட் எல்லாம் பண்ணுவாங்களாம். இப்படி ராஜேந்திரன் சொன்ன உடனே சந்தோஷப்பட்டுக்கிட்டு வினிதா தன்னோட புருஷனுக்கு ஸ்வீட்டை ஊட்டி விட்டா. அப்போ அவளோட மாமனாரு, என்ன வேலையோ என்னவோ, அந்த சின்னவன் பாத்தியா சிரஞ்சீவி நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போய் பெரிய வீடை கட்டிட்டா. நீ இந்த வேலைக்கே இவ்வளோ சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்க. அப்பா, நீங்க இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அவனை பத்தி பெருமையா பேசாதீங்க. அவன் என்ன பெரிய இவனா? அன்னைக்கு அம்மாவுக்கு முடியாதப்போ எங்கேயாவது வந்து எட்டி பார்த்தானா அவன்? இல்ல உங்களையாவது அவன் வீட்டுல கொண்டு போய் வச்சு பாத்துக்கிட்டானா? சின்ன வயசுல இருந்து என் தோள் மேல உட்கார வச்சுக்கிட்டு ஊரு முழுக்க சுத்திட்டு வந்தவனா. ஆனா இப்போ ஒரு அண்ணனு கூட என்ன எட்டியாச்சி பாக்குறானா? இனிமே அவனை பத்தி என் முன்னாடியெல்லாம் நீங்க பேசாதீங்க. சரிடா, ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன். சரி அதை விடு, வேலை வந்திருக்குல்ல, சந்தோஷமா இருக்கலாம். இனிமே சந்தோஷம்தான் நம்மளுக்கு. அத்தை இருந்திருந்தா இந்த வார்த்தையை கேட்டு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏங்க, இன்னைக்கு நல்ல விஷயம் சொல்லிருக்கீங்க, நல்லா சமையல் செஞ்சு கொடுக்கறேன். ஆமாமா, உப்பு காரம் புளி அப்படின்னு விதவிதமா சமைக்கலாம். நல்லா சாப்பிட்டு வயிறு நிறைய சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கலாம். அப்படி ரங்கையா சொன்ன உடனே ராஜேந்திரன் வந்து காய்கறிய கட் பண்ணா. வினிதா சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி 3 பேரும் நல்ல சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு சமையல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்னா உக்காந்து சாப்பிட்டாங்க. அப்பா ராஜேந்திரா, இது வரைக்கும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இனிமே 3 நேரம் வயிறு நிறைய சாப்பிடலாம். இங்க பாருப்பா, மொத மாசம் சம்பளம் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு 2 ஜொத துணி எடுத்து கொடு. சரிங்கப்பா, உங்க 2 பேருக்கும் நல்ல 2 ஜொத துணி வாங்கி கொடுக்குறேன். என்னங்க, அதுக்குன்னு சம்பாதிக்கிற காசை முழுக்கா செலவு பண்ணக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்கலாம். இப்பத்துல இருந்தே சேர்த்து வச்சாதான் முன்னாடி பெரிய வீடு கட்ட முடியும். வினிதா அப்படி சொன்ன உடனே ராஜேந்திரத்துக்கு மறுபடியும் கோவம் வந்தது.
பப்பா, என்ன வீடு வீடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவன மாதிரி பெரிய வீடு கட்டினா மட்டும்தான் இருக்க முடியுமா அப்படின்னு சாப்பிடாம கோவத்துல எந்திரிச்சு போயிட்டான். ரங்கைய மட்டும் சாப்பாட்டுல இருந்து எந்திரிக்காம சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா மருமகளே, அவன் தட்டுல பாரு சாப்பாடு அப்படியே வச்சுட்டான், அதை வேஸ்ட் பண்றது வேண்டாம், எனக்கு போடு, நான் சாப்பிடுறேன். இப்படி ரங்கையாவோட தட்டுல சாப்பாடை போட்டு வினிதா தன்னோட புருஷனான ராஜேந்திரன் பின்னாடியே போனா. வெளிய கவலையோட நின்னுகிட்டு இருக்கிற தன்னோட புருஷனை பார்த்து, இப்படி திடீர்னு கோவப்பட்டுக்கிட்டு எந்திரிச்சு வந்துட்டா எப்படிங்க? இப்போ நடக்க போறது நம்மளோடைய நேரம் இல்ல. எந்த காலம் யாருக்கு எப்போ என்ன பண்ணுதுன்னு யாருக்குமே தெரியாதுங்க. இப்படி தொட்டதுக்கெல்லாம் கோவம் படாம கொஞ்சம் யோசிங்க இப்படி சொல்லி வினிதா கண்ணீர் விட்டா. அவளை சமாதானம் படுத்துனா புருஷன் ராஜேந்திரன். மின்னலோட ஜோரா மழை வந்தது. ஜோரா மழை வந்ததுனால பயந்துகிட்டே நின்னுகிட்டு இருந்தா மருமகளான வினிதா. ராஜேந்திரவங்க நின்னுகிட்டு இருக்கிற பக்கத்துல இருந்தே சத்தமா சிரிக்கிற சத்தம் கேட்டது. அது வேற யாருதோ சிரிப்பு சத்தம் இல்ல, தம்பி சரண் அவனோட பொண்டாட்டி ஜலஜா அவங்க வீட்டோட மாடி மேல நின்னுக்கிட்டு அந்த கிளைமேட்டுக்கு சந்தோஷப்பட்டுக்கிட்டு மேல நின்னு ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க நம்ம வீட்டு மேலேயே ஒரு கிச்சனை ஆரம்பிக்கணும், அப்போ கீழே இறங்கி போகாம இங்கே சந்தோஷமா சுட சுட செஞ்சு சாப்பிடலாம்ல. சரி ஜலஜா, இப்பவே எல்லா ஏற்பாட செய்யறேன் இரு அப்படின்னு சமைக்கிற பொருளை மேல கொண்டு வர ஆரம்பிச்சா. இப்படி சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க மூணு பேரும் சந்தோஷமா உட்காந்து சாப்பிட்டாங்க. இல்ல சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சாப்பிட ஆரம்பிச்சாங்க. இப்படி அவங்க சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்து கோவப்பட்டான் அண்ணனான ராஜேந்திரன். பாத்திய வினிதா, அவங்களுக்கு எவ்வளவு திமிருன்னு நம்ம இங்கிருந்து பாத்துக்கிட்டு இருக்கோம்னு நல்லாவே தெரியும். நம்மள பார்க்க வச்சு எப்படி மூணு பேரும் உக்காந்து சாப்பிடுறாங்க பாரு. ஏங்க நீங்க ஏங்க அவங்கள பாக்குறீங்க? அவங்கள பத்தி கவலைப்படாதீங்க. மழை வேற அதிகமாகுது, எனக்கு ஏனோ ரொம்ப பயமா இருக்கு. வெளியே ராஜேந்திரம் வினிதா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது உள்ள இருந்து ராஜையாவோட சத்தம் கேட்டது. என்னாச்சோ என்னவோ அப்படின்னு மருமகனும் பையனும் உள்ள வந்தாங்க. டே ராஜேந்திரா, வினிதம்மா, சீக்கிரம் வாங்கம்மா, சீக்கிரம் வாங்க, வீட்டுக்குள்ள தண்ணி வந்துகிட்டு இருக்கு, தண்ணி வருது. ஆமாங்க, மழை அதிகமா வரனால மழை தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வருது. ஒரு வேலை செய்யலாம், பாத்திரம் எடுத்துட்டு வந்து தண்ணிய மொண்டு மொண்டு வெளியே ஊத்தலாம். சீக்கிரமா எடுத்துட்டு வா. அப்பா நீங்களும் போங்க, வினிதாவுக்கு உதவி பண்ணுங்க, போங்க போங்க. சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் இந்த பக்கம் பாத்துக்குங்க, நான் அந்த பக்கம் பாத்துக்கிறேன் அப்படின்னு ராஜேந்திராவும் வினிதாவும் ஒரு பக்கம், ராஜையா இன்னொரு பக்கம் தண்ணியை எடுத்து எடுத்து வெளிய ஊத்திக்கிட்டு இருந்தாங்க. மழை இன்னும் அதிகமாச்சு. ஐயோ, இந்த மழை இப்படியா வரணும்? மழை அதிகமாயி வீட்டுக்குள்ள தண்ணி வருதே. பா பயப்படாதீங்கப்பா, கொஞ்ச நேரம் பேசாம அமைதியா இருங்க, ஒன்னும் ஆவாது, பயப்படாதீங்க.
என்னங்க இப்ப என்னங்க பண்றது? வீட்டுக்குள்ள இருக்க முடியாதே, முதல்ல வீட்டை விட்டு வெளியே போலாம். ராஜேந்திரா, நான் ஒரு வார்த்தை சொல்லிட்டா கோவப்படாம நான் சொல்றத கேளுடா. சொல்லுங்கப்பா, என்ன சொல்றீங்களோ சொல்லுங்க. டே ராஜேந்திரா, நம்ம இந்த வீட்டுல இருக்கிறது வேண்டாம், உன் தம்பி வீட்டுக்கு போலாம்டா. இந்த வீட்டுல இருந்தா கண்டிப்பா நம்மளுக்கு ஏதாவது ஆயிடும்டா. நம்ம இங்க இருக்கிறது வேண்டாம், உன் தம்பி வீட்டுக்கு போலாமா? அப்பா, நான் செத்தாலும் சாகுவேனே தவிர அவங்க வீட்டுக்கு எந்த காரணத்தை கொண்டும் வரமாட்டேன். நம்ம இங்க மழையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அவங்க 3 பேரும் மேல உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு நம்மள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேணும்னா நீங்க வெளியே வந்து எட்டி பாருங்கப்பா. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீடு மாடி மேல சரண், ஜலஜா, அதுக்கப்புறம் ஜலஜாவோட அம்மா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு, அங்க பாருப்பா சரண், உங்க வீட்டுக்குள்ள தண்ணி வந்துகிட்டு இருக்கு. அம்மா, தண்ணி வந்தா வரட்டும் விடுமா. அந்த வீட்டுக்காரங்களுக்கு என் புருஷனை பார்த்தா பிடிக்காது, என் புருஷனை பிடிக்காம இருக்குதுல்ல, அவங்க அப்படிதான் வீட்டுக்குள்ள தண்ணி வந்து கஷ்டப்படணும். அப்படி இல்லம்மா, எவ்வளவுதான் இருந்தாலும் கூட பிறந்தவரு ரத்த சம்பந்தம், இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அவருக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்கு தான் சொன்னேன். போதும், நீ வாய மூடிக்கிட்டு சாப்பிடுமா. அவங்க கஷ்டப்படுறாங்க, நாங்க அவங்கள எதுவுமே சொல்லலையே, நாங்க வேண்டான்னு தானே தூக்கி போட்டிருக்காங்க. அப்படி அவங்க கஷ்டப்படட்டும், அப்பதான் அவங்களுக்கு புத்தி வரும். அது நீ சொல்லக்கூடாதுடி, உன் புருஷன் சொல்லணும்டி. என் புருஷனும் அதுதான் சொல்லுவாரு, யாரையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்ல. ஜலஜாவோட வார்த்தையை கேட்கும்போது வினிதாவுக்கு கோவம் வந்தது. சீச்சி, என்ன வாழ்க்கடி உங்களோட இது? நாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா எங்க கஷ்டத்தை பார்த்து நீங்க சிரிக்கிறீங்களா? மனுஷங்களை விஷ வார்த்தை சொல்லி அவங்க மனச மாத்துறீங்க. அந்த மாதிரி மாய மந்திரக்காரங்க தான் நீங்க. ஏ சரண், உன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கா, நீ எதுவுமே பேசாம கல்லு மாதிரி உக்காந்துருக்கிய. உங்க அம்மா உன்னை எவ்வளவு பாசமா வளர்த்தான். உங்க அண்ணன் அவன் படிக்காம உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வச்சான். இப்போ நீ நல்லா படிச்சு நல்ல வேலையில இருந்து இப்படி வீடு மேல வீடு கட்டிக்கிட்டு இருக்க. அப்பா வாங்கப்பா, அவங்ககிட்ட என்ன பேச்சு, வாங்க நம்ம கிளம்பலாம். இப்படி ராஜேந்திரா, வினிதா, ராஜையா 3 பேரும் அந்த தண்ணியிலேயே நீந்துக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. இவங்க தண்ணியில நீந்துக்கிட்டு போகும்போது 3 பேரும் மேல உக்காந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏமா ஜலஜா, உன் புருஷனுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் பக்கத்துல கூப்பிட்டுக்கிட்டு அவரை சமாதானப்படுத்து. ஏமா, ஊருக்குள்ள யாரோ அடிச்சுக்கிட்டு போறாங்க தண்ணியில அப்படின்னா நாங்க எதுக்கு கஷ்டப்படணும்? எத்தனையோ பேரு போறாங்க. கொஞ்சம் பத்திரமா இருக்கணும், இந்த வீடு விழுகாதுல. என்னம்மா அப்படி சொல்றீங்க? என் வீட்டுக்காரரு எவ்வளவு கஷ்டப்பட்டு நல்லா கட்டியா கட்டியிருக்காரு, பூகம்பம் வந்தா கூட ஒன்னும் ஆகாது. ஜலஜா காந்தும் சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்கும்போது சரண் மட்டும் ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். சரண் சின்ன வயசுல ராஜேந்திரா, ராஜையா அவனை எப்படி பாத்துக்கிட்டாங்க, எப்படியெல்லாம் வளர்த்தாங்க அப்படின்னு பழசெல்லாம் மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு பாத்துக்கிட்டு இருந்தான். அவங்க அவனை பாத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் அவனுக்கு ஞாபகம் வந்துச்சு. உடனே சத்தம் போட்டான். அண்ணே, அப்பா, இதோ வரேன்.
சாப்பாடை விட்டுட்டு அங்கிருந்து ஓடி போனான். அவனை பார்த்த உடனே அவனோட பொண்டாட்டி மாமியார் ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஜலஜா, உன் புருஷனை பாருடி, அவனோட அப்பாவுக்காக அண்ணனுக்காக சாப்பாடை விட்டுட்டு எந்திரிச்சு போறாரு. எங்க போகாதீங்க, எங்க போறீங்க? அவங்களுக்கு என்னானாலும் உங்களுக்கு பரவாயில்ல, நீங்க போகாதீங்க. யாரு என்னானா நம்மளுக்கு என்னங்க, நம்ம நல்லா தானே இருக்கோம். என்னடி உக்காந்த இடத்துலயே சொல்லிக்கிட்டு இருக்க, கைய புடிச்சு போய் இழுத்துட்டு வாடி அப்படின்னு காஞ்சனா அவளோட பொண்ணான ஜலஜக்கு சொன்னான். ஜலஜா சரண் கிட்ட போன உடனே சரணுக்கு ரொம்ப கோவம் வந்து பொண்டாட்டிய ஓங்கி 4 அரை அரைஞ்சான். அப்போ ஜலஜா வாய மூடிக்கிட்டா. இப்ப நான் எங்க அண்ணன் அண்ணி அப்பாவை காப்பாத்தலன்னா இவ்ளோ பெருசா வளர்ந்து இந்த வேலைக்கு வந்ததுக்கு எனக்கு ஒரு தகுதியே இருக்காது. அவங்க என்னை படிக்க வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுனாலதான் இன்னைக்கு நீ என் கூட சந்தோஷமா வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்க. அவங்க மட்டும் என்னை படிக்க வைக்கலன்னா நீ மட்டும் என் கிட்ட வந்திருப்பியாடி? அது இல்லைங்க, நான் சொல்றது. காசு இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு சம்பாதிச்சுக்கலாம். அதே சம்மந்தம் அப்படிங்கிறது ஒரு தடவை உயிர் போச்சுன்னா மறுபடியும் திரும்பி வராது. அப்படி தண்ணியில அடிச்சுக்கிட்டு போற தன்னோட அண்ணனான ராஜேந்திராவோட கைய புடிச்சான். ராஜேந்திரா ராஜையாவோட கைய புடிச்சா. அதே மாதிரி ராஜையா தன்னோட மருமக கைய புடிச்சுக்கிட்டாரு. இப்படி 3 பேரும் தண்ணியில அடிச்சுக்கிட்டு போகாத மாதிரி ஒருத்தர் கைய ஒருத்தர் புடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவங்க 3 பேரும் சேர்ந்து சரண் வீட்டுக்கு வந்தாங்க. ராஜேந்திரா சரணை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டான். ஏண்டா நாங்க சாகுற வரைக்கும் உனக்கு எங்க ஞாபகமே வரலையா? ஒருவேளை அந்த தண்ணியில முழுங்கி நாங்க செத்து போயிருந்தா? அப்பா என்ன மன்னிச்சிடுங்க, தயவு செஞ்சு அப்படியெல்லாம் பேசாதீங்க. இவ்வளவு நாளா நான் செஞ்சதெல்லாம் தப்புதான். என் பொண்டாட்டியோட மாயமந்திரம் பேச்ச கேட்டு நான் தப்பு பண்ணிட்டேன். அண்ணன் அப்பா என்ன மன்னிச்சிடுங்க. இனிமே நம்ம எல்லாரும் வேறையா இருக்கிறது வேண்டாம், ஒத்துமையா ஒரே வீட்டுல இருக்கலாம். ஏன்பா மச்சனரே, இந்த வார்த்தை உங்க வாயில இருந்து தான் வந்துச்சு, உங்க பொண்டாட்டி வாயில வரலையே. அக்கா, நானும் உங்களுக்கு தங்கச்சி தானே, நான் பேசுனது மனசுல வச்சுக்காதீங்க, என்ன மன்னிச்சிடுங்க, நம்ம ஒத்துமையா இருக்கலாம். அப்பா, இந்த வார்த்தையை கேட்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இந்த மழையால பிரிஞ்சு போன நம்ம குடும்பம் இன்னைக்கு ஒத்துமையா ஒன்னா இந்த வீட்டுல நிக்கிறோம் அப்படி சொல்லி ரங்கையா சந்தோஷப்பட்டாரு. ரங்கையாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டு சரண் ராஜேந்திரன் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி அன்னையில இருந்து அந்த குடும்பம் எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. தன்னோட புள்ள பெரிய பணக்கார வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு வரான்னு சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா மழை வந்துகிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த நேரத்துல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்போ பெரிய மருமகளான பத்மா அங்க வந்தா. அத்தை, வீட்டுக்குள்ள எல்லாமே தண்ணி வந்திருக்கு. நான் எவ்வளவு தடவை சொல்லிருக்கேன் கொஞ்சம் வீட்டு ஓட சரி பண்ணுங்கன்னு. இப்ப பாத்தீங்களா, வீட்டு ஓடெல்லாம் ஒழுகி வீட்டு முழுக்க தண்ணி வந்திருக்கு. மழை தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ள வந்ததுனால நம்மளால வீட்டுக்குள்ள இருக்க முடியுதா?
இங்க பாருமா ரம்யா, எனக்கு இப்ப அத பத்தி எல்லாம் கவலை இல்ல. உன் மச்சன ரமணா இருக்கான்ல, அவன் போகும்போது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனான். அவன் ஒரு பெரிய பணக்கார வீட்டு பொண்ண காதலிக்கிறானா, அவளை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்னு சொன்னான். ஆமா அத்தை, மச்சன ரமணா சொன்ன பேச்ச நீங்க எப்படி நம்புறீங்க? அவரு சும்மா கூட சொல்லிருக்கலாம். ஒருவேளை அது உண்மையாவே இருந்தாலும் நம்ம வீட்டு நிலைமைய பார்த்து எந்த பொண்ணு அவரை கல்யாணம் பண்ணிக்க முன்னாடி வரும்? அப்படி வந்தா கூட நம்ம வீட்டுல ரொம்ப நாள் வரைக்கும் இருக்க மாட்டா. இப்படி ரம்யா சொன்ன உடனே காஞ்சனா கோவமா பார்த்தாங்க. உடனே ரம்யா பயந்துகிட்டே தலை குனிஞ்சு நின்னா. ஏமா, உனக்கு கொஞ்சமாச்சு புத்தி இருக்கா? எதுக்கு இந்த மாதிரி அபசகுணம் பேச்சே பேசுற? நான் உனக்கு நிறைய தடவை சொல்லிருக்கேன், இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசவே கூடாதுன்னு. இங்க பாருமா, நீ முதல்ல போய் அந்த ஓட்ட வழியா தண்ணி சிந்திக்கிட்டு இருக்கல, அந்த இடத்துக்கு ஒரு பாத்திரத்தை வை. முதல்ல இந்த வீடெல்லாம் சுத்தமாக்கு போ. சரிங்கத்த அப்படின்னு ரம்யா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரம்யா போன உடனே காஞ்சனம்மாவுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம் அதிகமாச்சு. காஞ்சனம்மா ரொம்ப நேரம் பார்த்தாங்க. இருந்தாலும் அவங்க புள்ள வரவே இல்ல. சரி, மார்க்கெட்டுக்கு போய் ஏதாவது காய்கறிய வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு காஞ்சனம்மா மார்க்கெட்டுக்கு போனாங்க. இப்படி நடந்துகிட்டே முன்னாடி போகும்போது வழியில கொஞ்சம் பாழான காய்கறிய போட்டிருந்தாங்க. அத பார்த்து காஞ்சனம்மா, அட இந்த காய்கறி அவ்வளவு ஒண்ணும் பாழாகலையே, இதுல நல்லா இருக்கிற காய்கறிய பார்த்து வீட்டுக்கு கொண்டு போறேன், எதுக்கு சும்மா காசை செலவு பண்ணணும், இதுலயே எடுத்துட்டு போறேன் அப்படின்னு பாழான காய்கறிய எடுக்க போனாங்க. அப்போ அந்த வழியா போய்கிட்டு இருக்கிற சாந்தி அப்படிங்கிற ஒரு பொண்ணு பிச்சைக்காரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஐயோ அம்மா, உங்களை பாக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இந்த மாதிரி காய்கறி எல்லாம் எடுக்காதீங்க, இந்தாங்க காசு. ஐயோ நான் பிச்சைக்காரி இல்லம்மா, என்கிட்ட காசு இருக்கு. ஐயோ இங்க பாருங்க அம்மா, உங்கள மாதிரி ஜனங்களோட கஷ்டம் எனக்கு புரியுது. உங்க வீட்டுல இருக்கிற ஆளுங்களுக்காக இந்தாங்க காசு, நல்ல காய்கறியா வாங்கிட்டு போங்க. அப்படி சாந்தி காஞ்சனம்மா கையில காசை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. காஞ்சனம்மாவுக்கு அந்த காசை வாங்கிக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், அட இன்னைக்கு காலையில யார் மூஞ்ச பார்த்தேனே தெரியல, என் கை நிறைய காசு வந்துகிட்டே இருக்கு. சரி பரவாயில்ல, என் மருமக வர நேரம்தான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. மழை வந்ததுனால ஒரு பக்கமே நின்னுக்கிட்டாங்க. இப்படி மழையில நனையாம ஒரு மரத்துக்கடியில நின்னாங்க. அந்த நேரம் பார்த்து வேகமா ஒரு காரு வந்தது. அந்த காரு போகும்போது சேர அவங்க மேல அடிச்சுட்டே போயிடுச்சு. டேய் யாரா அது? வழியில ஆளுங்க நிக்கிறாங்கன்னு தெரியாது? பணம் திமிரா? உங்க அப்பா அம்மா உன்னை சரியா வளர்க்கவே இல்ல. எவ்வளவு திமிரா இருந்தா என் மேலேயே தண்ணி அடிச்சிட்டு போவேன். அப்போ காரு நின்னு அதுல இருந்து ஒரு பொண்ணு இறங்கி நின்னா. அந்த பொண்ணு யாரோ இல்ல, முதல்ல மார்க்கெட்ல காசு கொடுத்தாலே சாந்தி அவதான். ஐயோ சாரிங்க அம்மா, நான் தான் தெரியாம உங்க மேல சேர அடிச்சிட்டேன். சரி என்ன மன்னிச்சிடுங்க, இருங்க துணி ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வந்து குடுக்கறேன். இப்படி சாந்தி கார்ல இருந்து ஒரு புது புடவை எடுத்து கொடுத்தா. அந்த புடவை ரொம்ப புதுசு. இந்தாங்கம்மா இந்த புடவை எடுத்துக்குங்க, நான் இன்னும் கிளம்புறேன் அப்படின்னு சாந்தி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா.
அவ போனதுக்கு அப்புறம் காஞ்சனா சிரிச்சுக்கிட்டே உள்ளுக்குள்ள, அட பரவாயில்ல, இன்னைக்கு நான் நினைக்காததெல்லாம் நடக்குது, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட இந்த புடவை எவ்வளவு நல்லா இருக்கு, பரவாயில்ல, சேர் அடிச்சாலும் கையில புது புடவை வந்துருச்சு, புடவை ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே இந்த மாதிரி ஒரு புடவை என் வாழ்க்கையில கிடைக்காது. இப்பவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமா வீட்டுக்கு போகணும், என்னோட புது மருமக வர டைம் கூட ஆயிப்போச்சு. அப்படி சொல்லி காஞ்சனம்மா சீக்கிரமா வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போனா அவங்களோட மருமக ரம்யா வீட்டுக்குள்ளேயே கொடை புடிச்சு நின்னுகிட்டு இருந்தா. அத பார்த்து காஞ்சனம்மா ஷாக் ஆனாங்க. என்னம்மா வீட்டுக்குள்ள கொடை புடிச்சு நிக்கிற, யாராவது பார்த்தா சிரிப்பாங்கம்மா. வேற என்னத்த பண்றது, ஓடெல்லாம் ரொம்ப உடைஞ்சு போய் ஓட்டையாயி வீட்டுக்குள்ள அதிகமா தண்ணி வருது, வேற என்ன பண்றது, அதனாலதான் கொடை புடிச்சு நிக்கிறேன். நம்ம இன்னும் இந்த ஓட சரி பண்ணலன்னா மழை தண்ணி முழுக்க வீட்டுக்குள்ளதான் இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம மழையில நனைஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இங்க பாருமா, அப்படியெல்லாம் ஒண்ணு ஆவாது, உன்னோட மச்சன இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான், அவங்கிட்ட சொன்னா அவன் எல்லாமே சரி பண்ணிடுவான். இப்படி காஞ்சனா ரம்யா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கார்ல இருந்து இறங்குனா ரமணா. இப்படி ரமணா சந்தோஷமா வந்து அவங்க அம்மா கால்ல விழுந்து, அம்மா நான் வந்துட்டேன், உங்க மருமகளை கூட்டிட்டு வந்திருக்கேம்மா. சரிடா, எங்கடா மருமக? அதோ கார்ல இருக்காமா, வருவா பாருங்க. இப்படி காஞ்சனா ரம்யாவும் காருகிட்ட பாத்துக்கிட்டே இருந்தாங்க. உடனே கார்ல இருந்து சாந்தி இறங்கி வந்தா. சாந்திய பார்த்த உடனே காஞ்சனம்மா ஷாக் ஆனாங்க. இந்த இந்த பொண்ணு இந்த பொண்ணு என்னம்மா, இதுதாம்மா சாந்தி, நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த உங்களோட சின்ன மருமக. என்ன முன்ன பின்ன பார்த்த மாதிரி பேசுறீங்க? அது வந்து இதுக்கு முன்னாடி. என்னம்மா இதுக்கு முன்னாடி முன்னாடின்னு? காஞ்சனம்மா அவங்க பையன்கிட்ட ஏதோ சொல்ல வரும்போது சாந்தி நடுவுல, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னு சொல்லட்டா? தெரியாம செஞ்சிருப்பமா, அப்போ நான் யாருன்னு உனக்கு தெரிஞ்சிருக்காதுல்ல. எப்படிமா அவளுக்கு உங்களை தெரியாம இருக்கும்? 3 நாளுக்கு முன்னாடியே உங்க போட்டோவை காட்டி இதுதான் எங்க அம்மான்னு சொல்லிருக்கேன். ரமணாவோட வார்த்தையை கேட்ட உடனே காஞ்சனம்மா ஷாக் ஆகி பாத்துக்கிட்டு இருந்தாங்க. சாந்தி மாமியார பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருந்தா. நீ என்னோட அத்தைன்னு எனக்கு தெரியும், அதனாலதான் அந்த மார்க்கெட்ல நீ நின்னுகிட்டு குப்பைய பொறுக்கிட்டு இருக்கும்போது உன் முன்னாடி காசை கொண்டு வந்து கொடுத்த. அதுவும் இல்ல, நீ ரோட்ல நின்னுகிட்டு இருக்கும்போது கூட வேணும் வேணும்னு தான் உன் மேல சேறு தண்ணி அடிச்சு உனக்கு புது புடவைய கொண்டு வந்து கொடுத்த. நீ யாருன்னு எனக்கு முதல்லயே தெரியும். என்னம்மா நீ சொல்ற? ஆமா, உன்ன மாதிரி சாக்கடை கூட எல்லாம் என்னால இருக்க முடியுமா? அதனாலதான் உன் மேல சாக்கடை தண்ணி அடிச்சேன். என்ன பார்த்த உடனே உங்களுக்கு தெரியல, இந்த மாதிரி ஒரு தரித்திரம் புடிச்ச வீட்டுல இந்த மாதிரி ஏழைங்க கூட நான் இருக்க மாட்டேன்னு? என்னோட கால் செருப்புக்கு கூட நீங்க ஈடாக மாட்டீங்க. தங்க பொம்மைய கொண்டு வந்து இந்த மாதிரி வீட்டுல வைக்கலான்னு நினைச்சீங்களா? எவ்வளவு ஆசை உனக்கு, உன் பையன் பெரிய பணக்காரி பொண்ண வீட்டுக்கு கூட்டிட்டு வரான் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தியா? உன் புள்ள சொன்னப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னம்மா சாந்தி அப்படி பேசுற? மாமியாருக்கிட்ட இப்படிதான் பேசுவாங்களா?
சி, வாய மூடு. இப்பதானே சொன்ன நீ எல்லாம் அத்தை இல்ல சாக்கடைன்னு, மறுபடியும் அத்தைன்னு என்ன சொல்ற? சாந்தி, எங்க அம்மாவை அப்படியெல்லாம் பேசாத ப்ளீஸ். இங்க பாருங்க ரமணா, நான் முன்னாடியே சொல்லிருக்கேன், இந்த மாதிரி ஒரு ஜனங்க கூட எல்லாம் என்னால இருக்க முடியாதுன்னு. உங்களுக்கு நான் எவ்வளவு பெரிய பணக்காரின்னு தெரியும் தானே? நான் அம்மா கூட பேசிட்டு வரேன். டேய் வேணாண்டா, நம்ம இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்னானா நீயும் இந்த ஏழைங்க கூட மிங்கல் ஆயிடுவ, வா போலாம். இப்படி சாந்தி அவளோட புருஷனான ரமணாவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரமணா அங்கிருந்து போனதுக்கு அப்புறம் காஞ்சனா ரொம்ப கவலைப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு நின்னா. என் பையனை எவ்வளோ நல்லா பாசமா வளர்த்தேன், ஆனா பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்த உடனே அவதான் முக்கியம்னு என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டான். காஞ்சனம்மா அத பத்தி நினைச்சு நினைச்சு அழுந்துகிட்டே தன்னோட பையன் மருமக செஞ்ச துரோகத்தை பத்தி நினைச்சு அழுந்துகிட்டே இருந்தாங்க. அத்தை, நீங்க அழுவாதீங்க அத்தை. இப்ப எல்லாம் மருமகங்கன்னா இப்படிதான், முன்னாடியே புருஷனை கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல இருந்தே பிரிச்சு கூட்டிட்டு போயிடுவாங்க. இப்படியே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தனி குடுத்துன்னு போயிடுவாங்க. ஆனா அத்தை, உங்க சின்ன மருமக இவ்ளோ அவமானப்படுத்துவான்னு நான் யோசிக்கவே இல்ல. அழுவாதீங்க அத்தை அப்படின்னு மாமியார சமாதானம் பண்ணா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் காஞ்சனா அவங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய பங்களாவை கட்டுனாங்க. அங்க சாந்தி ரமணா வந்தாங்க. அத பார்த்து காஞ்சனம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்ன, உன் வீட்டு முன்னாடி இவ்ளோ பெரிய பங்களாவை கட்டி இருக்கிறதுனால உன்னால தாங்க முடியலையா? இல்லம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பவுமே என் பையனை பாத்துக்கிட்டே இருக்கலாம்ல, அதுதான் எனக்கு சந்தோஷம். மழை ரொம்ப ஜோரா வந்துகிட்டு இருந்தது. ரம்யா ஒரு பக்கம் அடுப்புல சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. சாந்தி வேலைக்காரங்க கிட்ட நல்ல சமையல சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. மிச்சமான சாப்பாட்ட காஞ்சனா வீட்டு முன்னாடி தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தா. ஏன் சாந்தி இந்த சாப்பாடை தூக்கி கடாசுற? என்னங்க நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. நம்ம எச்ச சாதாரண நாயாச்சு தின்னுட்டு போட்டோம் அப்படின்னு தான் இப்படி தூக்கி போட்டிருக்கேன். இது அம்மா வீட்டு முன்னாடி இல்லாம கொஞ்சம் தூரமா தூக்கி போடலாம்ல, எதுக்காக அம்மா உங்க வீட்டு முன்னாடியே தூக்கி போடுற? அட அதான் சொன்னேனேங்க, நாய்ங்க சாப்பிட்டுட்டு போட்டோன்னு தூக்கி கடாசுனேன்னு அப்படின்னு கேவலப்படுத்தி பேசினா. அந்த வார்த்தையை கேட்ட உடனே ரம்யாவுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. பாத்தீங்களா அவளுக்கு எவ்வளவு ஆங்காரம்னு, நம்மள போய் நாய்ங்கன்னு சொல்றான். இது எல்லாமே அவ கையில பணம் இருக்குன்னு தானே இவ இவ்வளோ திமிரா ஆடுறா. என்ன நாய்ங்க கத்திக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு இன்னும் என்னோட எச்சல் அதிகமா வேணுமோ? ஏய் என்னடி இவ்ளோ கேவலப்படுத்தி இவ்ளோ திமிரா பேசுற? என் மச்சனனை முந்தானியில முடிச்சு வச்சிருக்கேன்னு தானே எங்களை பார்த்து இவ்ளோ கேவலமா பேசுற? பணம் எப்பவுமே உன் கையில நிக்காது, கடவுள் மேல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்காரு. ரம்யா வாமா விட்டுரு, வா நீ வீட்டுக்குள்ள வா, நம்ம போலாம். இப்படி காஞ்சனா அவங்களோட பெரிய மருமகளான ரம்யாவை கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. சாந்தி அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நாள் ஆச்சு. ஒரு நாள் கார்ல வந்துகிட்டு இருக்கிற சாந்திக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு.
சாந்தி ரத்த அடிபட்டு கீழே விழுந்திருந்தா. யாருமே அவளை கண்டுக்காம போனாங்க. அங்க வர ஜனங்க கூட அவளை எட்டி கூட பாக்கல. அப்போ அந்த வழியா வந்த காஞ்சனம்மா மருமகளை பார்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் சேர்த்தாங்க. டாக்டர் சாந்திக்கு ட்ரீட்மெண்ட்ட செஞ்சாங்க. Thanks doctor, நீங்க இல்லனா இன்னைக்கு நானே இல்ல. இங்க பாருங்கம்மா, உங்களை நான் காப்பாத்தல, அதோ அந்த வயசான அம்மா தான் உங்களை காப்பாத்துனாங்க. அவங்கள பாக்குறதுக்கு பிச்சைக்காரங்க மாதிரி தான் இருக்காங்க. ஆனா அவங்க செஞ்சிருக்கிற உதவி எவ்வளவு பெரிய உதவி தெரியுமா? சரியான நேரத்துக்கு உங்களை கொண்டு வந்து இங்க சேர்த்திருக்காங்க. டாக்டர், அவங்க பிச்சைக்காரங்க இல்ல, அவங்க தான் என்னோட அத்தை டாக்டர். சாந்தி அப்படி சொன்ன உடனே டாக்டரே ஷாக் ஆனாங்க. அதுக்கப்புறம் கண்ணீரை விட்டுக்கிட்டு இருந்தா சாந்தி. இந்த நேரம் பார்த்து அங்க வீட்டு ஜனங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்கள பார்த்து சாந்தி, உங்க எல்லாரையும் நான் ரொம்ப கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி பேசிட்டேன். அத்தை, அக்கா, நீங்க ரெண்டு பேரும் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. அத்தை, நீங்க மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நான் உயிரோடையே இருந்திருக்க முடியாது. இங்க பாருமா, எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து வாங்க முடியாது. பணம் கொடுக்காமயே பாசம் அப்படிங்கிற ஒரு பந்தம் இருக்குல்ல, அந்த பந்தம் நீ எவ்வளவு காசை கொட்டி கொடுத்தாலும் உன்னை தேடி வராது. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாவே எனக்கு போதும். சந்தோஷமா இருக்கணும் இல்ல அத்தை, நீங்களும் இனிமே எங்க கூட தான் பங்களால இருக்கணும். இப்படி சாந்தி சொன்ன உடனே ரமணா, காஞ்சனா, ரம்யா மூணு பேரும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படி எல்லாரும் ஒரே வீட்டுல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க.